இன்னும் நல்லா சாங்க, நல்லா கத்தலாம். ஆ, கத்துறதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க காவல்துறை அதிகாரிகள். இந்த பதினோரு மணிக்கு மேலே லேசாக அப்படி எந்திரிச்செல்லாம் கத்தக்கூடாது. அப்படியே உட்காந்துக்கிட்டே எவ்வளோ வேணாலும் கத்தலாம், உங்கள் தொண்டை கிழிய கத்தலாம். ஏன்னா உங்களுடைய சத்தம் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். பெரும்பான்மையாக டிவி ஷோக்களில் இருக்கிறப்ப உங்களுடைய சத்தம்லாம் அவங்களுக்கு கேட்காது, அங்கே தான் இருப்பாங்க. இது போன்று அப்பப்ப லைவ் ஷோக்கள்ல நீங்க கொடுக்குற அந்த பூஸ்ட் டானிக்ல தான் அவங்க இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயரத்திற்கு சென்று திரைப்பட பின்னணி பாடகர்களாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்முடைய கார்னிவல் விழாவில் கண்டிப்பாக திரைப்பட பின்னணி பாடகர் பாடகிகளாக இவர்கள் வர வேண்டும் என்று உங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, விக்னேஷ், நாங்கள் இப்போ பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி முதல்ல விக்னேஷ்னோன்னா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ்னு பேரை போட்டோம். அதனால நான் முதல்ல தாசை பார்த்தோன்னே விக்னேஷ்னு சொல்லிட்டேன். அப்புறம் இங்கே ஜான் ஜெரோம் அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். அனு, ஆனந்த், சுஷாந்திகா. அதாவது எங்கள்கிட்ட ஒரு காரைக்காலுக்கு கிடைத்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அன்பு தம்பி தாஸ் அவர்கள் சென்னையில் அவர் தொடர்பு வச்சிருக்கிறதுனால, ஏன்னா உங்களை போன்ற செலிபிரிட்டிஸை வந்து நாங்கள் கொண்டுட்டு வரத்துக்குள்ள எங்களுக்கு பிபி ஏறிடும். அந்த பிபி எல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு உங்களையெல்லாம் இங்கே மேடைக்கு அழைத்து வந்திருக்கின்றார். இங்கே உங்களுடைய குட்டி குட்டி அனுபவங்களை ஷார்ட்டாக சொல்லிட்டு நீங்க பாடலுக்கு போகலாம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ உங்களெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ காரைக்கால் இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ உங்க முன்னாடி பாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எல்லாமே பாட போறோம். எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாமா? சத்தமே காணுமே. Okay, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கேட்கல. நியூ இயர், நம்ம நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போறோம், இப்படிதானா? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். உங்க எல்லாரையும் பார்க்க முடிஞ்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ அழகான ஒரு நாள் அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அலாங் வித் இவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல் செட் ஆஃப் மியூசிஷியன்ஸோட உங்களை பார்க்க முடிஞ்சதுல thank you. And
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். அண்ட் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இவ்வளோ பெரிய ஆட்கள் முன்னாடி பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு தாஸ் சாருக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் you know இவ்வளோ ஒரு நல்ல ஸ்டேஜ் இவங்க எல்லாத்துக்கும் கூட ஷேர் பண்ணுறது it's a blessing. So enjoy பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
தாஸ் பேரை சொல்ல வேணாம்னு அவரே சொல்றார், அதனால தான் நாங்கள் சொன்னோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட நிர்வாகம் மற்றும் புதுச்சேரி சுற்றுலாத்துறை, காரைக்கால் சுற்றுலாத்துறைக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நான் ரெண்டு மூணு தடவை சொன்னோம்னா அவங்க அதை பிக்கப் பண்ணிக்குவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் காரைக்கால் வந்திருக்கேன். சூப்பர் சிங்கர் முடிச்சுட்டு நிறையா டைம் வர வேண்டி இருந்துச்சு, ஆனால் வர முடியல. இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நான் இங்கே வந்து நிற்கிறேன்னா அதுக்கு உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் காரணம். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் என்னோட பெரிய நன்றி. நாங்கள் எல்லாருமே நிற்கிறோன்னா உங்களால் சப்போர்ட்டால தான் நாங்கள் எல்லாரும் இங்கே வந்து இவ்வளோ தூரம் நிற்கிறோம். இதே மாதிரி எல்லாருக்கும் சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லா பாட்டுமே நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ஜாலியாக எந்த பாட்டெல்லாம் வேணுமோ எல்லா பாட்டும் கேட்டு என்ஜாய் பண்ணலாம். Thank you.
எங்களுடைய பிடிடிசி ஆபீசர்.